சொல்லி போன நான் பதில் சொல்ல முடியாது நிலத்தனியா நான் பதில் சொல்ல முடியாது சொல்லிட்டு நான் இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது பாரு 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 ப்பா தவசே எத்தனை நாளைக்கு தான் எம்பட கால் மாட்டிலயே உட்காந்துருக்கு போற நஞ்சப்படியும் காளிங்கராய் கவுண்டர் பேத்தி பேசி காத்துக்கிட்டு சம்பந்தத்துக்கு உறவு முறை இல்லைனால அந்தஸ்து கௌரவத்துல நம்ம கூட ஒட்டி போயிரும்ல அதுக்கு சொன்ன என்றா எம்பட பாட்டுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு முதலையும் காணமா இப்ப எதுக்கு அந்த பேச்செல்லாம் அது நடக்கும்போது நல்லபடியா நடக்கும்

இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன பண்ண போறானோ

ஏமாத்திையாடிக்கியா பயசுக்கு வந்து பொண்ணு விளையாடுற விளையாட்டாது அங்கே கேள்ற விடுங்கடா பம்பர் திருப்படா பம்பரம் விளையாட்டில ஜெய்ச்சது நானே தோத்துவிந்த பசங்க. பொங்க வெஞ்சாயப்பெல்லாம் இங்க செல்லாது. என்ன புள்ள? இந்த இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன். நீங்க ஆக்கர் போட்டு

எந்த இடத்துக்கு போன என் பின்னாடிய இந்த காலத்துல ஏவண்டா போட்டி தகுப்பான் பேச மாறும் என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா என் வீடு இயற்கையா பேச கூலி கைக்கு வர அப்புறம் இறக்கி வைக்கிறேங்க ஐயா தோட்டத்துல வேலை செஞ்சிருக்கிறப்போ உங்க அப்பா உசுர விட்டுப்பட்ட பெரிய வைக்க அனுப்பிச்சாரு

நீ என்றானா பர்த்தமா ஹே கபடி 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 யா யா பேசான் வா அண்ணே அண்ணே என்றான் நோ நோ நோன்னு பேசாமடா இல்லனே பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்டே மூடி வச்சிருக்காங்க அது என்ன திறந்து வச்சிருந்தா ஓணமா இருக்குதுக்கு உள்ள போய் அத கவிட் ஓடிட்டா அதுக்காக தான் আরে வீட்டுக்காரரு ஓ காந்திருக்காங்க கொஞ்சம் மரியாதையா வா

இந்த பல்லுல கடிக்கிறது ஒன்னுதான் கடப்பாரையில கிணறு வெட்டது ஒண்ணு தான் என்றான் முன் முனுப்பு உன் பேத்திக்கு நீ சொல்ல வந்தனாத்தா ஏண்டா அவளுக்கு என்ன தாவடி போட்டுட்டு இருந்த புள்ள சேலை கட்டிக்க ஆசைப்பட்டு சேலக்காரன கூப்பிட்டு சக்கர கவுண்டர் கவுண்டரு வெப்பாட்டி இல்ல அவன் வெத்தலையே கொட்டலாவில போட்டு கொட்டுற மாதிரி உன் பேத்திய கொட்டு கொட்டு கொட்டி போட்டான் தா பச்சை புள்ளை முகம் எப்படி வாடி போச்சு தெரியுமா அத்தா நீ என்னடா இங்க அண்டாயிரம் கணக்கு போட அண்டாட ஆடோட ஆடோடானு ஏன்டா எவ்வளவு ஒரு சீமைச்சரிக்கை வந்து என்டா பேத்திய கொட்டு கொடுத்துன்னு கொட்டான்னு பாத்துக்கிட்டு சும்மாவே வந்தா அங்கேயே நாலு மாத்த கேட்டு போட்டுதானுங்க வந்தாரு

சவுரியப்படும் போது என்ன வீட்டுல வந்து பாரு எனக்கு சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலைமுடிக்க சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க கால்ல முளைச்சா கால் முடிக்க சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா